இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஆத்தா வீரவண்டி மாரியம்மா, பொரி நல்லா விக்கணும். போன வருஷமெல்லாம் மழை வந்து ஒன்றும் இது பண்ண முடியல. ஓ, எங்க சாணா முந்திக்காது எங்கன பொரி வாங்கி தின்னுக்கு இருக்கு. இப்ப தனால முந்தியெல்லாம் பொரி எப்ப வாங்கிடுவாங்க, நாங்க சின்னதுல எப்ப திருவிழாவுக்கு போயிட்டு ஆத்தா அப்பன்னு பொரி வாங்கிடுவாங்கன்னு பாத்துக்கு இருப்போம். இன்னைக்கெல்லாம் எங்கன்னா சின்னது பொரி அப்படின்னா என்னன்னு கேக்குது. என்ன குறுக்குறேன்றாங்க, டுருக்குறேன்றாங்க, என்னமோ என்னமோ முட்டாயின்னு என்னென்னமோ பேர சொல்றாங்க. ஒரு உடம்புக்கு ஒத்துக்கறாத கலவையெல்லாம் திண்டு விட்டு எந்தெந்த நாட்டுக்காரனை தயார் பண்ணி அதை வாங்கி தின்னுது. நம்ம நாட்டுல நம்மள மாதிரி கலடு கட்டை திருவிழாவுக்கு வட்டிக்கு வாங்கி போட்டு பொரிச்சு அதை இதெல்லாம் பிரசாதம். கோயில் குளத்துக்கு போனா முந்தியெல்லாம் பொரிதே வாங்குவாங்க. இப்ப எங்கன்னா சனம் வாங்குது. ரெண்டு பேரும் வாராங்க. என்னம்மா எம்மா என்ன அப்படியே போறீங்க? பொரி வாங்கி போக வேண்டியதானே சுட சுட.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
கோயிலுக்கு போயிட்டு வந்து வாங்கிக்கிறீங்களா? தேங்காய் வாங்கிட்டீங்களா?
ஆ,
சரி போயிட்டு வாங்க. வரும்போது வாப்பா.
ஆ சரி.
போய் வாங்கிக்க வாங்கிக்க. இந்த பச்சை வரகு அடிச்சு லோனுக்கு கந்து வட்டிக்கு வாங்கி பொறி வறுத்து வியாபாரம் பண்ணி நான் பொழப்பு பொழைக்க என்ன பொழப்பு.
போயிட்டு எங்க பொரி வாங்கிட்டு போமா?
எப்பா பொறி பொறி சோள பொறி நெல்லு பொறி
பொரி எவ்வளோன்னு கேட்டு வாங்கம்மா.
ஏம்மா பொரி எவ்வளவு?
இதெல்லாம் விலை பேசுவோம். என்ன 10 லட்சமா விற்க போகுது? படி 20 ரூபாப்பா.
படி 20 ரூபாயா?
என்னப்பா
என்னம்மா 10 ரூபா இருந்தா ஓடு இருக்கா, நீ படி 20 ரூபான்னு இருக்க.
அங்க போய் சொல்லு, இங்க 5 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்படி பண்ணி திரும்பி அங்க 10 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஏம்மா 10 ரூபா தாம்மா. நாங்க
இப்பதானே அங்கிட்டு போற, 10 ரூபாய்க்கு ஒரு டீ கிடைக்குமா?
ஏம்மா நான் கோயிலுக்கு போயிட்டு கேட்டோம்மா அவனுக்குள்ள, சரி போற போது வாங்கிக்கிறோம்னு சொல்லி இங்கே வந்துட்டோம்.
சரி, 10 ரூபாய்க்கு என்னன்னு கட்டுவீங்க?
படி 10 ரூபா தாம்மா சொன்னாங்க.
என்ன கோயிலுக்கு போயிட்டு வந்து வாங்குறீங்களா, வரும்போது வாங்குறீங்களா?
இந்த பொரி நல்லா இருக்கான்னு விடுங்க, சாப்பிட்டுக்கிறோம்.
பொரி நல்லா இருக்கான்னு பார்த்தா தாம்மா வாங்க முடியும்.
அள்ளி திண்டு வார்த்தை, இந்த அள்ளி திண்டு வார்த்தை நல்லா போய் என்ன சேம்பர் பாக்குற மட்டும் அள்ளி இருக்கா?
அதை விடுங்க, வறுத்தத
இந்து பார்த்தா தாம்மா வாங்க முடியும்.
நல்லா வாங்க முடியும்.
வரும்போது வாங்குவீங்களா?
போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வர்றோம்.
சரி போயிட்டு வாங்க, போய் நல்லபடியா சாமி கும்பிட்டு வா.
ஏன்னா வெறும் பொரி மட்டும்தான் இருக்கு, கல்ல இல்ல.
ஏ கல்லையில எடுக்காதீ, விலை போட்டு வாங்குறது அதெல்லாம்.
போயிட்டு வந்து வாங்குறோம்.
போயிட்டு வந்து வாங்குறீங்களா என்னமோ சொல்றாங்க. ஆளாளுக்கு இப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. எங்கன போயிட்டு வந்து வாங்குறீங்க? இங்கிட்டு வா, அங்கிட்டு ஒரு பக்கம் போயிடுறீங்க பொச்சை திருப்பிக்கிட்டு. மட்டும் ஓசியில அள்ளி திருப்பி அவ்வளவு பார்த்து தின்னக்காம கள்ள பொறுப்பும் பொரியல் போய் அள்ளி திண்டுக்கு இருக்கா. துட்டு போட்டு வாங்கி பார்த்தா என்னப்பா சாமி கும்பிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, சாமி கும்பிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? எத்தனாவது படிக்கிற?
9th படிக்கிறேன்.
அப்படியா? பொறி வாங்கி போக வேண்டியதானே?
பொரி நல்லா இருக்கா?
எவ்வளவுமா?
நல்லா இருக்காம அப்புறம் கோணத்துக்கிட்டா இருக்கு, நல்லாத்தே இருக்கு. ஏ வார கூட நல்லா இருக்கான்னு.
சரி, அள்ளி சாப்பிடு.
எவ்வளவு?
படி 20 ரூபாத்தா?
20 ரூபாய். பொரி நல்லா இருக்குமா?
என்ன அள்ளி திண்டுவாரு?
திங்கலாமா?
அள்ளி திண்டுவாரு, அள்ளி திண்டுவாரு, அள்ளி திண்டுவாரு.
பொரி வறுக்கிறீங்க, ஆனாலும் நான் ஒரு டேஸ்ட் இல்ல.
மழை காலம் அப்படித்தான். இந்த இதை திண்டுவாரு, இந்த வறுத்து வச்சிருக்கீங்க, இதை திண்டுவாரு.
20 ரூபாங்கிறீங்க.
அப்புறம் எப்படி சொல்லுவாங்க?
10 ரூபா தானம்மா?
10 ரூபாய்க்கு என்ன கிடைக்கும் சொல்லு? 10 ரூபாய்க்கு ஒரு டீ கிடைக்குமா? இது எப்படி கருமாய் போட்டு எங்க இருந்து வாங்கி வந்து வறுத்து எனக்கு 10 ரூபா கிடைக்க வேணாமா?
எது லிட்டரு படியா இந்த பெரிய படியா?
பெரிய வடியில கொடுப்பாங்க, இந்த சின்ன படிதான்.
பொரி கொஞ்சம் நல்லா இருக்குது, சாப்பிடுவோமா?
இந்த இதுல கொடுக்க முடியும்.
20 ரூபாயா?
அப்புறம் எப்ப எதுல கொடுப்பாங்க?
சரிடா, இந்த வாரம் கேட்டுட்டு வந்து வாங்குறேன்.
என்ன வார வாரம்ட்டு போறீங்க? எல்லாரும் வார வாரம்ட்டு போனா வாங்காம என்ன திண்டு விட்டே போறீங்க. அள்ளி அள்ளி திண்டுட்டு திண்டுட்டு போய்க்கிருந்தா. திருவிழாவுக்கெல்லாம் முந்தியெல்லாம் வந்த சனம் பொறி மெனக்கிட்டு வந்து வாங்கி இப்போ இன்னைக்கு இப்ப கெஞ்சுறாப்புல இருக்கு. வருது அப்ப அந்த கோயிலுக்கு போனவ அள்ளி திண்டு சாம்பிள் பார்த்துட்டு போனாங்க, நல்லா இருக்கு உங்களுக்கு. அதே வருதுங்க. வாப்பா என்ன வாங்கி போற? இப்ப வாங்கி போறேன்.
பொரி வாங்குவோமா?
எங்க கவர?
பொறி வாங்கவா?
ஆமா.
என்ன போனவாக்கு பொறி வாங்கவா பொறி வாங்கவான்னு கேட்டுட்டு இருக்க.
சொல்லுவா,
என்ன பொறி வா?
எம்பு போட சொல்லுவா.
முத கொஞ்சம் சாம்பிளுக்கு திண்டு கிளம்புறப்ப வாங்கி சாப்பிட்டுக்குவோம்.
மறுபடியுமா
திண்டுவாரு.
ம்.
எந்தா சாம்பிள், இந்தா சாம்பிள் திண்டுவாரு.
அப்ப டேஸ்ட் தெரியலத்தா, அதனால சரி வாங்கி சாப்பிடுவோம்.
திண்டுவாரு. ரெண்டு கையை புடிச்சு வாங்கு. அழுத்துறதுல
இந்த மடியில ஓட்ட கூட கொஞ்சம் திண்டுக்கிட்டே கொஞ்சம் பாத்துக்கலாம்.
ரெண்டு புடிச்சு வாங்கவா?
இருத்த சுத்தி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
என்னங்கட பாருங்க, போற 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 வாரம் போற அள்ளி அள்ளி சேம்பளை பாத்துட்டு போறீங்க.
என்ன இந்த முட்டை அள்ளி தின்னதா உனக்கு குறைஞ்சு போயிரு. மட்டும் அள்ளி
முட்ட மட்டும் 4 மணி சரியா?
மடி கூட நம்பல.
மடி நம்பணுமா? மடி நம்பணும்னா
சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன், சுத்தி பார்த்து வந்து வாங்கிக்கிறேன்.
இது விடிய விடிய திருவிழா தான். விடிய விடிய சுத்தி பார்த்து விடிய விடிய அள்ளி அள்ளி தின்னுட்டு இருப்பீங்க.
போகும்போது வாங்கிட்டு போகல.
இது போகும்போது என்ன இருக்க போது போற இப்படி சாம்பிள் பார்த்தா அள்ளி போயிருக்கு.
இம்முட்டு அள்ளினதான் உனக்கு. சரி இந்தாத்தா உன் பொரிய நான் போட்டு விட்டு கொஞ்சம் அழிக்கிறேன். விடு போ.
என்னங்கடா நான் வட்டிக்கு வாங்கி போட்டு பொரிய வரும் வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த திருவிழா வந்து விக்குது. அதை இந்த அணியாம என்ன இப்படி பண்ணிக்கிருக்க?
சாம்பிள் பாத்துக்கிறேன்,
சாம்பிள் பார்த்தீங்கன்னா போய் அள்ளி மடியில ஒட்டிக்கிருக்க. என்ன வகுத்தரிசல கொஞ்சம் கூட இப்ப கள்ள பருப்புல அல்ல இருக்கம்மா.
நல்லா இருக்கான்னு சொல்லி பாக்க வேணாமா?
சாம்பிள் பாக்குறேன் சாம்பிள் பாக்குறேன்.
அப்புறம் எப்படி பாக்குறது நாங்க?
ஆத்து
பொரிய உப்பு கச்சி கிடக்கு.
ம்
ஏன் போப்பா, நீ வாங்க கூட வேணாம் போப்பா. நீங்க மாத்தி மாத்தி போறதுக்கு சும்மா இதே அள்ளி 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 போற திண்டு விட்டு
கொஞ்சோண்டு கடலை பருப்பு எதுவுமே வெறும் பொரியவா வறுத்து வச்சிருக்கா. உப்பு கச்சிது,
ம்.
உப்பு வர வைக்குது. அப்ப நம்பிட்டு திண்டு விட்டு
உப்பு கச்சிது,
இந்த பொருள் நல்லா இருக்கான்னு பாத்துக்கிறவா?
நீ பொரிய வாங்க வேணாம் போ, நான் வித்துக்கிறேன் போ.
உப்பு கச்சி கிடக்கு.
ஏமா இந்தா ஏய் காசை கொடுத்துட்டு போடி, மிச்சம் வச்சிருக்கியே துட்டை கொடுத்துட்டு போய் நான் தீ அள்ளி போட்டு விட்டுரு மேல ஆளு மூஞ்சி மாதிரி எம்புட்டு அள்ளி திண்டு இருக்கா பாரு.
ஏத்தா பொறுத்தா சாப்பிட்டு பாத்துட்டு இதெல்லாம் ராட்டினம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் வாங்கிட்டு போறேன் ஒரு 10 ரூபாய்க்கு.
அப்புறம் வந்து 10 ரூபாய்க்கு வாங்குறியா? இந்த மாதிரி இதுல போய் அள்ளி திண்டுக்கு இருக்கியாம்மா. என்னம்மா இதெல்லாம் துட்டு போட்டு வாங்கி வந்து வைக்கிறது? பாவம் கிளவி அந்த வீட்டுக்கு வாங்கி வந்து நான் பொரிய வியாபாரம் பண்ணிக்கு இருக்கேன். இதெல்லாம் நல்லா இல்லையா? என்ன வழக்கம்?
ஏத்தா நல்லா இருக்கான்னு சொல்லி சாம்பிள் பாத்திருக்கேன்.
என்ன அதுக்கா இப்படி வா?
இப்ப இதை வச்சு சாப்பிட்டுட்டு இந்த ராட்டினம் எல்லாம் பார்த்துட்டு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு எங்க சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லி வச்சிருக்கேன் நானு.
என்னாண்டு ஒரு இழுத்து வச்சு பொறி விக்கிற அப்ப அள்ளி அள்ளி திம்பம்டா.
இங்க ஒரு அப்படி சொல்லாத அப்பதான் வந்து இங்க ஒரு பச்சை பச்சையால கட்டி ஒரு பாட்டிமா உட்கார்ந்து இருப்பாங்க. போய் எவ்வளவு வேணாலும் சாம்பிள் பார்த்துட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கேன்.
எவ்வளவு வேணாலும் சாம்பல் பார்த்துட்டு வாங்கி போன்னு சொன்னியா?
ஆமா,
இல்ல உன்னை யாரும் சொல்லி அனுப்பி விட்டது மாதிரி இருக்காம இப்படியே வந்து அள்ளி போய்க்கிறீங்க. இன்னும் 10 ரூபாய்க்கு கூட விக்கல, எம்பிட்டு அள்ளி திண்டு விட்டீங்க.
இப்படியே பேசிக்கிட்டு இருக்காத அப்பதான். அதெல்லாம் எங்க வீட்டுக்காரர் கிளம்புறப்ப கரெக்டா காசை கொடுத்துட்டு போயிருவாரு. சும்மா என்னமோ இதுக்கு புடிச்சுக்கிட்டு இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் அள்ளி திண்டு கவுறத பாரு, எம்பிட்டு கவுரு.
சரி விடு அப்பதான் போற போது கொடுத்துட்டு போறேன்.
ஆமா.
என்னத்த காலி சாக்கவா?
இல்ல அப்பத்தா, காசை கொடுத்துட்டு போறேன். போற போது எல்லா பேரும் அங்க சுத்தி இருக்காங்க.
ஆமாடா.
வரும்போது வாங்கிட்டு போறா.
ஆமாடா.
வைய.
கஷ்டப்பட்டு வாங்கி வா, கந்து வட்டி வாங்கி போட்டு இருக்கேன்டா.
சரியா வார்த்தை வைய.
ஐயா, நான் போயிட்டு வந்து சுத்தி
சரியா அப்பத்தா, நாங்க போற போது வாங்கிட்டு போறோம். நீ வார்த்தை வைய.
ஏய், என்னத்த பொட்டலத்தை தூக்கி இருக்க, வைடா.
காசு கொடுத்துருவோம், பேசாம இரு. காசு கொடுக்க மாட்டோமா?
இந்த ஆத்தாளும் பேரனும் வாங்க வரமுடாங்க, அதையும் காணா. என்ன நீங்களாவது வாங்குங்க. ஆமா, வந்துட்டீங்களா? கோயிலுக்கு போய் என்ன வண்டி போறீங்க, வாரீங்க, போறீங்க, பொரிய வாங்குங்க. வாங்குறீங்களா? எம்பிட்டு போட?
ஒரு நல்லா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாத்துக்கிறேன்.
என்ன இப்பதான்டா அள்ளி திண்டு நல்லா இருக்கான்னு பாட்டு போனேன்.
என்னத்தா, இப்ப கொண்டு வந்து வச்சிருக்கீங்களா?
ஆமாம்மா, இப்ப என்ன இப்பதான் அள்ளி கொண்டு திண்டு போனீங்க?
நல்லா புதுசா இருக்கு.
புதுசா இப்பதான் பிறந்திருக்கு பொரி. இப்ப இது கவர் எடு, எம்பிட்டு போட? பிளாஸ்டிக் கவர் எடு தம்பி, அந்த தம்பி.
இருக்கு, அந்த வரட்டும், அந்த கோயிலுக்கு போனவங்க வருவாங்க.
என்ன வரட்டு வரட்டு அவரே.
எப்படி வந்தீங்க? வந்துட்டீங்களா? உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
எல்லாம் பொரி வாங்கிருவோமா?
இந்த எங்க சொந்தக்காரங்க சொன்னிலத்தா, எனக்கது. நீங்களும் வந்துட்டீங்களாடா? கடையில வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாரும் மொத்தமா.
இல்ல, நீங்க எல்லாம் ஒரு கேங்கா வந்திருக்கீங்களா?
ஒரு ஊருதே. அப்புறம் திருவிழாக்கு வந்தவங்க எப்படி வந்திருப்போம்? வாங்க, அள்ளி திண்டு அப்ப வாங்க.
வாங்க, அள்ளி திண்டு வாங்க, ஆளு கொஞ்சமா.
வாங்க, வாங்க, வாங்க.
அள்ளுங்க, அள்ளி.
வாங்க, வாங்க.
இந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
நல்லாத்தே இருக்கு.
சரி, வாங்குவோம், வாங்குவோம், வாங்குவோம்.
சரி, வாங்குவோம்.
கிழவிட்ட வாங்காட்டி கோமரி வீட்டு கூட போய் வாங்கு பொரி. என்ன வயசுக்கு தகுந்து பேசி பழகுறா தம்பி. என்ன பொரி வாங்க வந்து நீ என்ன கல்யாணம் முடிச்சு போக வந்தேனே. கிழவின்ற கோமரின்ற இல்ல போதும், சாம்பிள் பார்த்தது.
அப்ப இதெல்லாம் வித்துருச்சா?
என்ன காலி சாக்கா இருக்கு?
பொரிய காணா, பொரி வாங்க வந்து நிக்கிற, பொரிய காணா.
என்ன அள்ளி பூரா வாயில திண்டு விட்டு போயிரு, வெறும் சாக்க போட்டுருக்கீங்க.
விட்டு உன் பாட்டுக்கு அள்ளி தின்னு விட்டோம்.
ஏ, போங்கடா அங்கிட்டு, போங்கடா, போங்கடா, பொரி, பொரி விற்க போங்கடா அங்கிட்டு. போங்கடா, ஒரு மூடை பொரிய சாம்பிள் பார்த்து திண்டு விட்டு.
என்ன
வைடாங்க, வைடா அங்கிட்டு. எனக்கு மூஞ்சி மோரும் பாரு.
ஒரு 100 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
100 100 ரூபாய்க்கு நீ கிழிச்சது போதும், சாம்பிள் பார்த்தே பூரா திண்டு விட்டீங்களேடி.
சரி, வாங்க, வேற கடைக்கு போவோம், வாங்க.
ஏய், வைடாத. வைடா, வைடா, அதெல்லாம் வட்டிக்கு வாங்கி சாம்பிள் பார்த்து.
சரி, வாங்க, வேற கடைக்கு போவோம். தீர்ந்து போச்சுன்ட்டாங்க.
அந்த கிழவிய நம்ம பூரா திண்டு விட்டு நம்மள.
ஆமா, இவனை நமக்கு பூரா சாம்பிள் பார்த்து ஒரு மூடை பொரி திண்டு விட்டு குடும்பமே பூரா அதுக்கு வகுத்தால போக போற, பூரா வகுத்தால தானே போகும். வகுத்தால வாய் வந்து கக்கி கிடக்க போறீங்க. இப்படியாடா ஒரு மூடை பொரி எங்கனா திங்க கண்டமா?
நீ வறுக்கிற வறுக்கிறன்னு பூரா தள்ளி.
நான் எங்கடா இந்த புழு சட்டைக்காரன் முத வந்து திண்டு, அப்புறம் குடும்பம் வந்து அந்த இதெல்லாம் பாரு.
ஏத்தா, ஒரு பொரி கையில அள்ளி தின்னு இருக்கா, உனக்கு இதா போச்சு ஒரு சாக்கு, நீ யாருக்கு வித்து போட்டு எங்களை
எங்கடா வித்து? இப்ப இதைத்தாண்டா பொரிச்சுக்கு இருந்தேன்.
கோயிலுக்கு போயிட்டு வரும்போது யார் யாருக்கு வித்து? நாங்க என்னத்த பார்த்தா?
என்ன இப்ப 10 பேர் 10 தடவை வரல, அப்புறம் அதுல விளைஞ்சுக்கிட்டா இருக்கு.
ஒரு தடவை வந்து அள்ளி திண்டு, அது
ஏன், போங்கடா அங்கிட்டு.
ஓட்டையா இருக்க போகுது அப்ப.
போங்கடா, சாக்கு ஓட்டையா இருக்கு, போங்கடா அங்கிட்டு, போங்கடா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.